ஜெய் சீதாராம். அடியன் கிட்டக்க ஒரு பழைய sharpener இருந்தது. அந்த ஷார்ப்னரில் அந்த சீவர இடம் கொஞ்சம் கிராக் ஆனதுனால பென்சிலை என்னால் ஒழுங்காக சீவ முடியல. அதனால நான் வந்து இந்த ஷார்ப்னரை ஒரு சின்ன craft knife மாதிரி பண்ணலான்னு முடிவு பண்ணேன். இப்போது நம்ம craft knife மாதிரி ஆக்கலாமா? இப்போ முதல்ல என்ன பண்ணணும்னா, மேலே ஒரு ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, அந்த ஸ்க்ரூவை கழட்டணும். கழட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி கவுத்தானாக்க கீழே விழுந்துடும். இப்போ அந்த ஸ்க்ரூவை மட்டும் தனியாக வச்சுட்டு இதான் அந்த பிளேடு. இந்த பிளேடு நம்ம வந்து பத்திரமா கையில் வச்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சின்னதாக ஒரு டபுள் டேப்பை கட் பண்ணிவிட்டு மேலேயும் கீழையும் ஒட்டிடணும். இங்கே இப்போ முதல்ல இங்கே மேலே பிச்சுட்டு இந்த பிளேடு இருக்கு இல்லையா, அந்த பிளேடை வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு small layer of double tape போடணும். இப்போது இந்த ரெண்டு டபுள் டேப்பையும் பிச்சுட்டு அதாவது கீழே இருக்கிறதும் மேலே இருக்கிறதையும் பிச்சுட்டு இங்கே இந்த மாதிரி மேலே இதுமாதிரி ஒட்டிடணும். ஒட்டினதுக்கப்புறம் ஒரு சின்ன செலோ டேப்பை இந்த இடத்துல மேலே சுற்றி ஒட்டிடணும். இதுதான் craft knife. இப்போது நான் இந்த சின்ன பீஸ் ஆஃப் பேப்பரை கட் பண்ணி காமிக்கட்டுமா? நல்லா இருக்கா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஜெய் சீதாராம்.